வணக்கம். அருள்முனைவர் I. S. Alphonse, Thembavani, பாயிரம், பாடல் எண் ஐந்து. முறையடுத்தரு நூலோர் உள் மூழ்கிய உவப்பிலன்ன துறை அடுத்தள்ளி உண்ணும் துணிவிலான் என்னை நோக்கில் குறை எடுத்தன என்றன்னர் கொடும் சினத்துருக்கல் நன்றோ பறையெடுத்துலகங் கேட்ப பழித்தனை நகைக்கல் நன்றோ. அரிய நூல்களை கற்று வல்ல புலவர் முறையாக அமுத கடலை அடுத்து அதன் உள்ளே மூழ்கி உண்ட களிப்பினால் அந்த கடலின் கரையை அடுத்து கையால் அள்ளியே உண்ணும் துணிவில்லாதவனாகிய என்னை கண்டால் நீ உனக்கு குறைவர தக்க அலுவலில் ஈடுபட்டுள்ளாய் என்று என்னை அவர்கள் கொடும் சினத்தோடு அதட்டுதல் நல்லதோ? அதன் மேலும் பறையை எடுத்து அடித்து கூட்டி உலகமே வந்து கேட்க என்னை பழித்து அதன்பின் தாமும் சேர்ந்து நகைப்பது நல்லதோ? நன்றி.